வாழ்ந்தா இந்த மனுஷன் மாதிரி தான் வாழணும் அப்படின்ற அளவுக்கு தான் thala ajith வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு அவரோட ப்ரொஃபஷனல், இன்னொரு பக்கம் பேஷன், எல்லாத்தையுமே வந்துட்டு அழகா கைக்குள்ள வச்சிருக்காரு. அண்ட் ஃபேமிலி, இது எல்லாமே சரியா அமைஞ்சிருக்க ஒரு மனுஷனா அவர் மட்டும்தான் வாழ்ந்தா அவர் மாதிரி தான் வாழணும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கக்கூடிய நம்ம thala ajith பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பத்தி முதல் தடவையா ஒரு விஷயம் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, அவங்க அப்பா அப்பவே சொல்லியிருக்காரு, மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப விலை உயர்ந்த ஸ்போர்ட்ஸ்ல ஒண்ணு. ஆனா என்னால வந்துட்டு உனக்கு நிதி உதவியெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஆனா உனக்கு வந்து இந்த விளையாட்டு அப்படின்றது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நீ அதுல எவ்வளோ ஆர்வம் காட்டுற அப்படின்றதும் எனக்கு தெரியும். நான் என்னைக்குமே உன்னை தடுக்க மாட்டேன். உனக்கான வழியை நீயே தேடிக்கோ, நீயே கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வழியை நம்ம thala ajith கண்டுபிடிச்சி அவருக்கான ஒரு விஷயத்த வந்துட்டு அவரே பண்ணிக்கிட்டு போறாரு. ஸோ எதெல்லாம் வந்துட்டு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரோ அதெல்லாம் அழகா பண்ணிட்டு போறாரு நம்ம thala ajith. தல அஜித்தோட ஃபேன்ஸ் எவ்வளோ கர்வமா ஃபீல் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தரமான சம்பவத்தை சிறப்பாக கொடுத்தாரு தல ரசிகர்களுக்கு அப்படின்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனை சொல்லலாம். அந்த மனுஷன் இயக்குனர் அப்படின்றத தாண்டி தரமான ஒரு ரசிகன் அப்படின்றத திரையரங்கில் வந்துட்டு ஆதிக் ரவிச்சந்திரன் என்ஜாய் பண்ணும்போது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ரசிகன்னா இப்படித்தாண்டா இருக்கணும், தீவிரமான ரசிகனா இருப்பார் போலயே அப்படின்னு தல ரசிகர்களே மிரண்டு போயிட்டாங்க. ரசிகர்களுக்கு எது வேணுமோ அதை வந்துட்டு அழகா கொடுத்துருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இந்த குட் பேட் அக்லி காம்போ மறுபடியும் இணையிறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. கார் ரேஸ் வந்துட்டு நடக்குதுல்ல, ஸோ இந்த கார் ரேஸில் ஒரு 3 மாதத்துக்கு வந்துட்டு பங்கேற்க போகிறேன், அதுக்கப்புறம் தான் நான் எந்த படத்துலனாலும் கமிட் ஆவேன் அப்படின்னு thala ajith முன்னாடியே அறிவிச்சிருந்திருப்பார்ல. ஸோ அந்த கார் பந்தயமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் thala ajith மறுபடியும் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கூட தான் கூட்டணி அமைக்க போறாராம். அண்ட் இந்த ஒரு படத்தை மைத்திரி மூவி மேக்கர்ஸை தயாரிக்க ஜிவி பிரகாஷ் தான் இசையமைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர்ல படப்பிடிப்பு தொடங்கி அடுத்த வருடம் 2026 சம்மர்ல வெளியாகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்த அளவு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனா இதே காம்போ மறுபடியும் இணைய போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து நம்ம சுந்தர்சி பார்த்தீங்கன்னா திரைப்படங்களை இயக்க ஆரம்பிச்சு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரீசெண்ட் டைம்ல நம்ம சுந்தர்சி அண்ட் வடிவேலு இவங்களோட கூட்டணியில வெளிவந்த திரைப்படம் தான் கேங்கர்ஸ் திரைப்படம். கலவையான விமர்சனங்கள் அந்த திரைப்படத்துக்கு கிடைச்சாலும் நல்லபடியாக ஓடுது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் கேங்கர்ஸ் திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம சுந்தர்சி பார்த்தீங்கன்னா அடுத்ததா மூக்குத்தி அம்மன் 2 திரைப்படத்தை இயக்க போறாரு. இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு நயன்தாராவை வச்சு இயக்க போகிற ஒரு திரைப்படம். அண்ட் அதுக்கு ஒரு அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஹாரர் திரைப்படம் அரண்மனை பார்ட் 5 அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரண்மனை பார்ட் 4க்கு வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து அரண்மனை 5 வந்துட்டு எடுக்க காத்துட்டு இருக்காரு. அண்ட் அடுத்ததா பார்த்தீங்கன்னா கலகலப்பு பாகம் 3. ஸோ இந்த கலகலப்பு பாகம் 3 எப்போ எடுப்பாரு அப்படின்னு வந்து ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. ஏன்னா காமெடிக்கு அந்த திரைப்படத்துல பஞ்சம் இருக்காது அப்படின்ற ஒரு காரணத்தால. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க படமான சங்கமித்ரா இந்த மாதிரி படங்களை வந்துட்டு இயக்க போறாரு நம்ம சுந்தர் சி. ஸோ ஒரே பாணியில ரெண்டு தலைமுறைகளையும் வந்துட்டு கலகலப்பா சிரிக்க வைக்க முடியும் அப்படின்னா அது வந்து நம்ம சுந்தர்சியால மட்டும்தான் முடியும். ஸோ அப்படிப்பட்ட திரைப்படங்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓடிட்டு இருக்காரு. சுந்தர்சியோட அடுத்து வரக்கூடிய எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.